Hi hello friends, மகாநதியில் இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா?
hi hello friends, மகாநதியில் இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? இங்கே வந்து ராகினி வந்து ஏதாவது இந்த குடும்பத்தில் வந்து ஒரு குட்டியை குழப்பணுன்ட்டு இங்கே ஏதாவது அவங்க அப்பாவுக்கு ஃபோன் போட்டு சொல்லின்னு இருக்கா.
டாக்டர் வந்து விஜய் வந்து கேள்வி கேட்பாங்க, என்னப்பா அந்த அம்மா சாப்பிட்டாங்களா இல்லையான்னும் போது, தெரியல டாக்டர். என்னப்பா ஒரு மாதமாக இருக்கிற பொண்ணு போய் சாப்பிட்டாங்களா இல்லையான்னு கூட தெரியலேன்னு சொல்கிறேன், நீ யார் அவங்களோட ஹஸ்பண்டு, இதை கூட தெரிஞ்சிக்கலன்னா நீ என்னத்தான்பா வந்து, என்ன டாக்டர் சொல்கிறீங்க, அவங்க கன்சீவாக இருக்கிறாங்கப்பா, அதால தான் மயக்கம் வந்து கீழே விழுந்துட்டாங்கன்னும் போது, அந்த இடத்துல அப்பா விஜய்க்கு வந்து சந்தோஷத்தின் கடலிலையும் போக முடியல, துக்கத்துலேயும் ஒரு இடத்துல வந்து அப்படியே சன்னாயிட்டு நின்றுட்டாருங்க.
அப்பா இங்கே விஜய் 2 நாள் ஆகுதுப்பா, விஜய் இங்கே வரவே இல்லைப்பா, விஜய் எங்கே போகிறாரு எங்கே வராருன்னே தெரியலப்பா, நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும். விடுமா, அவன் எங்கே இருப்பான்னு எனக்கு நல்லாவே தெரியுமா, அதான் அந்த புது வீட்டில் வாடகை போயிருப்பான்ல, காவேரி கூட தாம்மா இருப்பான். போது பா எனக்கு என்னவோ பயமாக இருக்குப்பா, எப்படியாவது நம்ம பண்ணி வெண்ணிலாவையும் விஜயையும் ஒன்று சேர்த்துடணும்ப்பா. அப்போ என்னங்க, அம்மாக்கும் பொண்ணுக்கும் வேறு வேலை வெட்டியே இல்லைங்க.
என்ன சொல்கிறீங்க டாக்டர்? ஆமாம், அவங்களுக்கு வந்து ட்ரிப்ஸ் ஏற்றிருக்கிறோம், இப்போ தான் வந்து அவங்க கண்ணு முழிச்சிருக்கிறாங்க, இந்த மாதிரியெல்லாம் வச்சுக்காதீங்கப்பா, அவங்கள பத்திரமா பார்த்துக்கணும், அவங்களுக்கு நேரத்துக்கு நேரம் ஃபுட்டெல்லாம் கொடுக்கணும், அவங்கள ரொம்ப டயர்டாக ஆக்குற மாதிரிலாம் நடக்கக்கூடாதுன்னும் போது விஜய் வந்து அப்படியே ஆனந்த கண்ணீரில் இருப்பார்.
மற்றவங்களோட குடும்பத்தை எப்படியாவது கலைக்கணும், டிஸ்டர்ப் பண்ணணுன்ட்டு தான் இந்த ராகினி நினைக்குது. அதோட வாழ்க்கையை நல்லபடியாக வாழலான்ட்டு ஒரு நிமிஷம் கூட நினச்சி பார்த்தது இல்லைங்க. ஆனால் இவங்க ஒன்று போடுறாங்க, விஜய் அடிக்கிறது எல்லாமே சிக்ஸராகவே இருக்குது.
சரி, அவங்க கண்ணு முழிச்சிட்டாங்க, நீங்கள் போய் பார்க்கலாம், அவங்களுக்கு நல்லா சாப்பாடெல்லாம் நல்லா கொடுங்க, ஸ்ட்ரென்த்தானதெல்லான்ட்டு.
இவங்களுக்குள்ளே இருக்கிற கெமிஸ்ட்ரியும் இவங்களுக்குள்ளே இருக்கிற காதல் கதையும் எப்படி எப்படி வழி நடத்த போகுதுன்னே தெரியலங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா மகாநதி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள்.
டாக்டர் அப்படி போனோடனே விஜயால் அப்பா ஆனந்த கண்ணீர் தாங்க.
கூட இருக்கிற பெல் பட்டனை மறக்காத அமுத்துங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you all.
like பண்ணி Comment.